இன்னைக்கு வேலை முடிச்சுட்டு வரும்போதே டயர்டாக தாங்க இருந்தது. ஆனால் வரும்போது அப்படியே கடைக்கு போயிட்டு மட்டனு, பாஸ்மதி ரைஸு, இன்னும் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தேங்க. ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். என் ஹஸ்பண்ட் எப்பயும் பண்ணுற பிரியாணி பண்ணாமல் நீயா நானால தான் நிறைய பிரியாணி வெரைட்டி எல்லாம் போட்டாங்களே, அதில் ஒன்று பண்ணுறியா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு தெரியாத பிரியாணியா, நான்லாம் எல்லா பிரியாணியும் நல்லா பண்ணுவேன்னு சொல்லிட்டு தேவையான எல்லாத்தையும் கிடுகிடுன்னு கட் பண்ணிட்டேங்க. இந்த பிரியாணியில் முக்கியமாக டிஃப்ரெண்ட்டாக இருந்ததே இந்த உருளைக்கிழங்கும் அப்புறமா ட்ரை கிரேப்ஸும் வந்து பிரியாணியில் போட்டாங்க. மட்டன் பிரியாணியில் உருளைக்கிழங்கா அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் நீயா நானால இது நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய்ன்ற மாதிரி எல்லாரும் சொல்றதையும் சில நேரம் நம்பக்கூடாதுங்க. மேபி அவங்களுக்கு இது பிடிச்சிருக்குமோ என்னவோ, எங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்கல. இனிமே வாழ்க்கையில இந்த பிரியாணியை மட்டும் திருப்பி ட்ரையே பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டோம் நாங்க. இது மெமோனி மட்டன் பிரியாணிங்க. இதுல போட்ட அந்த உருளைக்கிழங்கு, ட்ரை கிரேப்ஸ் எல்லாத்தோட ஸ்வீட்னஸ் வந்து எங்களுக்கு சுத்தமாவே பிடிக்கல. மற்றபடி எல்லாமே நம்ம நார்மலா பண்ற ஒரு தம் பிரியாணி மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதனால தான் டேஸ்ட் ஓரளவுக்கு நல்லா வந்துரும்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப சுமாராக இருந்துச்சு. சுமாராக இருந்தாலும் பரவாயில்லன்னு மொத்த பிரியாணியும் காலி பண்ணிட்டோம். ஆனால் திருப்பி மட்டும் செய்ய மாட்டோங்க.